அதாவது திருமணம் என்பதை பொறுத்தவரையில் இஸ்லாம் அதை எப்படி பார்க்குது அப்படின்னு சொன்னால், ஒரு நடைமுறை சார்ந்த விஷயம். அது ஒவ்வொருவரும் அவருடைய சக்திக்குட்பட்டு செய்யணும். திருமணத்துக்கு இப்படி தான் செய்யணும் என்று என்ன செய்யல, எந்த கட்டளையும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய திருமணத்தை வெறும் பேரித்தம்பழத்தை வச்சு முடிச்சிருக்கிறாங்க. என்ன செஞ்சு கொடுத்துருக்கு முடிச்சிருக்காங்க? பேரித்தம்பழத்தை. புரியுதுங்களா? சிக்கன் பிரியாணி அளவு கூட ஒர்த்து இல்லை பேரித்தம்பழம். சரி, அதை வச்சு முடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா திருமணம் என்பது நாம் சொன்னது மாதிரி அந்த ஒப்பந்தம் மட்டும்தான் திருமணத்துடைய நிபந்தனை. மற்றபடி அவங்க விருந்து அளிப்பது என்பதை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தில் ஒரு பெரிய பணக்காரர் ஒருவர் இருந்தார். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர், பாசத்திற்குரியவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு உயிரை விட அதிகமாக மதிப்பையும் அன்பையும் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர், ஒரு பெரிய பணக்காரர். அவர் திருமணம் முடித்து விட்டு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எனக்கு நேற்று திருமணம் நடந்து விட்டது. எப்படி சொன்னாங்க? எனக்கு நேற்று திருமணம் நடந்துச்சு. அப்ப அதுக்கே வந்து நபிகள் நாயகம் என்ன செய்யல, எனக்கு சொல்லாமலே நீ திருமணம் பண்ணிட்டியா அப்படின்னு கோச்சிக்கல. கோச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு நடைமுறை சார்ந்த விஷயம், அவங்களுடைய விருப்பம். சரிங்களா? அப்ப அவரிடத்தில், அவர் ஒரு பெரிய பணக்காரர், அவருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன என்ன உபதேசம் சொன்னா, அவ்லிம் வலோ பிஷாத், ஒரு ஆட்டையாவது அறுத்து என்ன செய்யுங்க, உங்களுக்கு சக்தி இருக்கு. அவருக்கு ஒட்டகம் கொடுக்கிற அளவுக்கு வசதி இருக்கு. அவருக்கு ஒட்டகத்தை அறுத்து பிரியாணி போற அளவுக்கு அவருக்கு என்ன இருக்கு, வசதி இருக்கு. அந்த நபரிடத்துல என்ன சொன்னாங்க, ஒரு ஆட்டையாவது அறுத்து நீ பிரியாணி போடப்பா அப்படின்னா, விருந்து கொடு அப்படின்னாங்க. பிரியாணி இல்ல, விருந்து. சரிங்களா? அது அவருடைய சக்திக்கு உட்பட்டு செய்ய சொன்ன ஒரு விஷயம், அது கட்டாயம் இல்லை. நான் முன்னாடி சொல்லி காட்டியது போன்று பேரித்தம்பழத்தை கொண்டு நபிகள் நாயகம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, விருந்தளித்திருக்கிறார்கள். பாலாடை கட்டிகளை கொண்டு விருந்தளித்திருக்கிறார்கள். இது இல்லாமலும் அதை விட எளிமையா விருந்துகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது அவரவருடைய விருப்பம் சார்ந்த விஷயம். சரிங்களா? மட்டன் பிரியாணிக்கும் முஸ்லீம் கல்யாணத்துக்கு சம்மந்தம் இல்லை, சிக்கன் பிரியாணிக்கும் முஸ்லீம் கல்யாணத்துக்கு சம்மந்தம் இல்லை. இதுக்காக வேண்டி ஒரு ஜமாத் அவங்கள விலக்கி வச்சிருக்கு அல்லது அவங்க மேல நடவடிக்கை இருக்குதுன்னு சொன்னா அவங்களுடைய அறியாமை, முட்டாள்தனம் தான் அதுக்கு சொல்லணும். சரிங்களா? அதுக்கு இஸ்லாமுக்கும் சம்பந்தமே இல்லை. சரிங்களா?